أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما. قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين. صدق الله العظيم.
இளைஞர்களே, பெரியவர்களே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வஹலக மின்ஹா ஜௌஜஹா வபஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வநிசாஅ வத்தகுல்லாஹு அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. எல்லோரும் மரணத்தை மரணம் என்னும் தலைப்பில் ஆரம்பம் செய்கின்றேன். அறிவுள்ளோருக்கும் அறிவற்றோருக்கும் இடையிலான வேறுபாடு என்ன தெரியுமா? அறிவுள்ளோர் எதிர்காலத்திற்காக வாழ்வார்கள், அறிவற்றோர் கடந்த காலத்திலேயே வாழ்கிறார்கள். யாரேனும் ஒரு மனிதரோடு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பாருங்கள், கடந்த காலத்தில் தான் செய்த சாதனை பற்றியே பேசிக் கொண்டிருப்பார்கள். தங்கள் திருமணம் எப்படியெல்லாம் நடந்தது, தங்கள் இளமை பருவம் எப்படியெல்லாம் கழிந்தது என்று யோசித்துக் கொண்டே காலங்களை கழிக்கிறார்கள். ஒரு நாள் சாகப் போகிறோமே, வீட்டிலிருந்து கபருக்கு எப்படி கொண்டு செல்வார்கள், இவ்வாழ்க்கையை விட்டு மண்ணறை வாழ்க்கை எப்படி வேறுபட்டிருக்கும், சாவு என்றால் என்ன, செத்த பிறகு என்னவாகும், எதை பற்றியும் அவரது சிந்தனை ஓடாது. மரணத்தை நினைவு கூறுவதால் ஏற்படும் மூன்று விளைவுகள். ஒன்று, தௌபா செய்ய முந்துகிறோம். இரண்டு, உள்ளம் நிறைவடைகிறது. மூன்று, இபாதத்களில் மகிழ்ச்சி கிடைக்கிறது.
இறுகிய உள்ளங்களை நெகிழ வைக்கும் மருந்து. உள்ளத்தின் மீது கரை படிவதால் அது இறுகுகின்றது. கரைகளை அடிக்கடி கண்காணித்து அப்புறப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். இச்சைகளை கொன்றளித்து உறவுகளை பிரித்து தனிமைப்படுத்துகின்ற சாவை அதிகம் அதிகம் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். சக்கராத் நிலையில் உள்ள வீடுகளுக்கு உடனே சென்று அவர்களுக்கு ஏற்பட போகின்ற அதோகதியை எண்ணி எண்ணி பார்க்க வேண்டும் என அண்ணல் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கேட்பது ஒருபோதும் பார்ப்பதை போன்று இருக்காது என அண்ணல் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சாவை பற்றி நூல்களில் படித்தாலும் பயான்களில் கேட்டாலும் நேரடியாக நேரடியாக கபர்களுக்கு செல்லும் பொழுது, சக்கராத் நிலையில் உள்ளவர்கள் வீடுகளுக்கு செல்லும் பொழுது, குளிப்பாட்டும் பொழுது, கஃன் துணி அணியும் பொழுது ஏற்படும் உணர்வை போன்று இருக்காதே என்பதே உண்மை. குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். அண்ணல் நபிகளாரிடம் ஜிப்ரீல் வருகை புரிந்து, முகம்மதே, எப்படி வாழ விரும்புகிறீர்களோ வாழ்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் சாகத்தான் போகிறீர்கள். நீங்கள் யாரை விரும்புகிறீர்களோ விரும்பிக் கொள்ளுங்கள், அவரை விட்டு பிரியத்தான் போகிறீர்கள். என்ன செய்ய விரும்புகிறீர்களோ விரும்பிக் கொள்ளுங்கள், அதற்கான கூலி பெறத்தான் போகிறீர்கள் என்றார்கள். ஆகையால் வாழ்க்கையை விட்டு மன்னரை வாழ்க்கை எப்படி வேறுபட்டு இருக்கும்? செத்த பிறகு என்னவாகும்? மனிதன் மனிதனையும் ஜின்களையும் அல்லாஹ் வணங்குவது வணங்குவதற்காகவே படைத்தான். மனிதன் இவ்வுலகத்தில் என்னென்னமோ நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. அதில் சந்தேகம் இல்லாத நிகழ்வு என்றால் சாவு ஒன்றுதான். முகம்மதே, இரவு நின்று தொழுவது இறை நம்பிக்கையாளர்களுக்கு கௌரவம். மக்களிடம் எதையும் எதிர்பார்க்காமல் இருப்பது உங்களின் கண்ணியம் என்றார்கள். மரண இவ்வாழ்க்கையில் மனிதன் வாழ ஆசைப்படுகின்றான். ஆனால் இது சாவு வேண்டிய உலகு. வாழ வேண்டிய உலகில் மனிதன் சாவ ஆசைப்படுகின்றான். மறுமையில் இதற்கு நேரெதிராக காட்சி நிலவும். அப்பொழுது மனிதன் எழுப்பப்படும் பொழுது புலம்பத் தொடங்கிடுவான். ஐயோ, நான் எதற்கு எழுப்பப்பட்டேன்? நான் மண்ணோடு மண்ணாகி போயிருக்க கூடாதா என புலம்ப தொடங்கிடுவான். ஆனால் அங்கு வாழ்ந்தே தீர வேண்டும். மனிதனோட இயல்பு எப்படி இருக்குன்னு பார்த்திருக்கீங்களா? வா சாவு வேண்டிய உலகில வாழ ஆசைப்படுகின்றான், வாழ வேண்டிய உலகில் சாவ ஆசைப்படுகின்றான்.
மரண சிந்தனை என்ற தலைப்பை கேட்டாலே சஹாபாக்கள்லாம் தாடி நனைகிற அளவு அழுவாங்க. நம்ம இன்னைக்கு மரண சிந்தனையை பத்தி கேட்போம், நாளைக்கு பிறந்த நாள்களை கொண்டாடுவோம், கல்யாண நாள் விழாக்களை கொண்டாடிட்டு இருப்போம். பிறந்த நாள்ன்றது எப்படி வந்துச்சு தெரியுமா? காமராஜர், காந்தி போன்ற தலைவர்கள் எல்லாம் மறந்துடக்கூடாதுன்றதுக்காக தான். ஆனா நம்ம நம்மளே பிறந்த நாளை கொண்டாடி நம்மளோட தூதருக்கும் கொண்டாடுவது மிகவும் மிகவும் வேதனை மிக்க விஷயமா இருக்கு. நம்மள மாதிரி கேட்டா இருக்கிறது ஒரே வாழ்க்கைப்பா, சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிருவோம். நம்மள மாதிரி ஒரு கேட்டா நாற்பது வயசு தான் தொழுதுப்போம். ஆனா நம்மள மாதிரியே ஒரு மனிதர் சென்னை சென்ட்ரல்ல ரிக்ஷாக்காரர், சைதாப்பேட்டை கெட்டனா சைதாப்பேட்டை கெட்டனான்னு. அதுதான் அவரோட தொழிலும். அவரோட சக்கர நிலை வந்து விட்டது. அப்ப அவரை அவருக்கு களிமா சொல்லி தராங்க. அப்போ அவர் வாயிலிருந்து வந்தது ஒரே வார்த்தை தான், சைதாப்பேட்டை கெட்டனா சைதாப்பேட்டை கெட்டனா. அவரை கபர்குழியில வச்சு கேட்க போதும் அதே வார்த்தை தானே வரும். நம்ம ஒரு டூருக்கு போகணும்னா என்னென்ன ப்ரிப்பரேஷன் பண்ணுவோம்? தண்ணி, சாப்பாடு, ஸ்நாக்ஸ், தங்குறதுக்கு ரூம், இடையில எதுவும் வந்துடக்கூடாதுன்னு எவ்வளவு கவனமா செய்வோம். மரணம் என்னும் பயணத்திற்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? நீங்களே உங்களை கொஞ்ச நேரம் சுய பரிசோதனை செய்து பாருங்க. வாஹிர் தாவானா இன்னல் வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.